வணக்கம், நாங்கள் ஆம்ஸ்ட்ராங் பேசுகிறோம். நாங்கள் எல்லாருமே ஆம்ஸ்ட்ராங் தான்.
ஏதாவது ஒரு பஸ் எரிஞ்சுதா, ரோடு இடிச்சாங்களா, உடைச்சாங்களா? ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் புத்தகத்தை கையில் எடுங்கன்னாரு, பேனாவை கையில் எடுங்கன்னு சொன்னார், கத்தி எடுங்கன்னு சொல்லலை.
தொடர்ந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள், பட்டியலின சமூகத்தின் தலைவர்கள், அந்த இனத்துக்காக போராடுகின்றவர்கள் மட்டுமே படுகொலை செய்யப்படுகிறார்கள்.
ஒரு பத்து பேர் இப்போ ஒரு கத்தியோட ஒரு ஆயுதங்களோட அவருடைய வீட்டுக்கு போனால் ஒரு பத்து நிமிஷம் கான்ஸ்டியூஷன், இந்திய அரசமைப்பு சட்டம், டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர் எழுதின அந்த அரசமைப்பு சட்டத்தை பற்றி பேசினான்னா ஒரு பத்து நிமிஷம் கழித்து அவங்க வெளியில் வரும்போது எல்லா ஆயுதங்களையும் அங்கே வந்து போட்டுட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவு ஜீவியாக தான் வெளியே வருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை தான் அவர்.
எந்த நாள் வரைக்கும் ஜெய் பீம்ன்ற முழக்கம் வந்து ஒழிச்சிட்டே இருக்கோ அந்த நாள் வரைக்கும் அண்ணல் அம்பேத்கரை போல அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கும் வாழ்வார். நாங்கள் எல்லாருமே ஆம்ஸ்ட்ராங் தான்.
சென்னைக்குள்ளே அவர் வாழ்ந்த பகுதிக்குள்ளேயே அவருக்கு ஒரு நினைவிடம் ஏந்த உருவாக்க வேண்டும். நாங்கள் மக்கள் வரி பணத்தில், உங்கள் அரசு பணத்தில் கூட உருவாக்க சொல்லவில்லை. எங்கள் பணத்தில் எங்கள் நிலத்தில் உருவாக்குவதற்கு இந்த அரசு தடையாக இருக்கக்கூடாது.
மதிப்பிற்குரிய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலை, அரசியல் படுகொலை வந்து ரொம்ப கவலை அளிக்குது. இதை ஒட்டி வந்து நம்ம சென்னை உயர்நீதிமன்றம் முன்னம் முன்னாடி இருக்கிற அலுவலகத்தில் நம்ம ஒரு பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து நடந்துகிட்ருக்கு. இந்த சூழலில் வந்து கோரிக்கை வைக்கிறது தான், சிபிஐ விசாரணை வேண்டும், உண்மை குற்றவாளிகளை கைது செய்யணும். உளவுத்துறையுடைய படும் தோல்வி வந்து ரொம்ப இங்கே எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு முக்கியமான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற வழக்கறிஞர்களை வந்து பாதுகாப்பாக இல்லாத ஒரு சூழல் இங்கே இருக்குது. அதை வந்து உடனடியாக வந்து இந்த கோரிக்கையை வந்து தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும். தொடர்ந்து இந்த மாதிரி சமூகத்துக்காக பணியாற்றுகிற தலைவர்களை வந்து திட்டமிட்டு கொடூர கொலை செய்வது வந்து இங்கே ஏற்றுக்கொள்ளப்படாது. அது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. இதை வந்து நீலம் பண்பாட்டு மையம் சகோதரர்கள், இன்னும் மற்ற இருக்கிற ஜனநாயக நம்ம அமைப்புகள், தலித் அமைப்புகள், கூட்டமைப்பு சார்பாக வந்து இங்கே இருக்கிற வழ வழக்கறிஞர்கள் சார்பாக இங்கே வந்து ஒரு பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து நடந்துகிட்ருக்குது. பெரும் கவலை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. தொடர்ந்து அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய அந்த தத்துவ அரசர், அவர் கொள்கைவாதி, அந்த கொள்கைவாதியை பார்க்காத ஒரு சூழல் வந்து எல்லாருக்குமே ஒரு தலைகுனிவாக இருக்குது. இதை வந்து உடனடியாக இந்த நீதிக்கான ஒரு ஒரு சட்ட ரீதியான ஒரு போராட்டங்கள் வந்து மேலும் மேலும் நடக்கணுன்றது தான் நம்மளுடைய நோக்கம்.
கடந்த ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர், சமத்துவ சகோதரர், வழக்குரைஞர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சமூக விரோத சக்திகளால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த படுகொலையை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வழக்கறிஞர் அணியான சமத்துவ வழக்கறிஞர் சங்கம் சார்பில் எங்களுடைய கண்டனத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மறைந்திருக்கிற அண்ணன் அவர்களுக்கு எங்களுடைய செம்மார்ந்த வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த சமூக விடுதலைக்காக போராடியவர். தொடர்ந்து எனக்கு தெரிந்து பதினைந்து ஆண்டு காலமாக ஐநூறுக்கு ஆயிரத்துக்கு மேற்பட்ட வழக்கறிஞர்களை உருவாக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தை நம்முடைய தலைவர், ஏபிஎல்எஃப் தலைவர் அண்ணன் பூவை மூர்த்தியார் அவர்கள் அதை எடுத்து தமிழ்நாடு முழுக்க பரப்பினார். அவர் விட்டு சென்ற பணியை அன்றைய தேதியிலிருந்து, அன்றைய நிமிடத்திலிருந்து எடுத்து தான் மறைவதற்கு ஒரு நிமிடம் முன்வரை அதை சிறப்பாக நிறைவேற்றிய தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அவருக்கு சிபிஐ விசாரணையை விட சிறப்பு புலனாய்வு விசாரணை என்ற ஒரு விசாரணை இருக்கிறது. அந்த விசாரணை செய்கின்ற பொழுதுதான் இந்த தொடர்ந்து சமூக விடுதலைக்காக போராடுகின்ற தலைவர்களை சாதிய கண்ணோட்டத்தில் கொலை செய்கின்ற கொலையாளிகளை கண்டறிய முடியும். அப்படி கிட்டத்தட்ட பசுபதி பாண்டியன் அவர்கள் கொலையிலிருந்து அண்ணன் அவர்கள் கொலை வரை கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான சாதிய கொலைகள் நடந்திருக்கிறது. அந்த கொலைகளுக்கு தீர்வு இதுவரை எந்த அரசும் செய்யவில்லை. ஆட்சிகள் மாறிக்கொண்டே இருக்கிறது, காட்சி மாறவே இல்லை. தொடர்ந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள், பட்டியலின சமூகத்தின் தலைவர்கள், அந்த இனத்துக்காக போராடுகின்றவர்கள் மட்டுமே படுகொலை செய்யப்படுகிறார்கள். ஆகவே அரசு சிறப்பு புலனாய்வு வைத்து குற்றவாளியை கண்டுபிடிக்க வேண்டும். பின்னின்று இயக்கியிருக்கின்ற அந்த சமூக விரோத சக்திகளை, அரசியல் சக்திகளை அடையாளம் கொண்டு தண்டிக்க வேண்டும். அப்படி தண்டிக்கின்ற வரை விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய சமத்துவ வழக்கறிஞர் சங்கம் தொடர்ந்து இதற்காக குரல் கொடுக்கும். இன்றுதான் விதை விதைத்திருக்கிறோம். இந்த இந்த விடு இந்த இதற்கு முடிவு கிடக்கின்ற வரை இந்த போராட்டம் தொடரும் தொடரும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாடு இந்தியா சாதி ஆதிக்க நாடு, சாதி ஆதிக்க மாநிலம். அப்போ சிந்தனை ரீதியாகவே பிரச்சனை இருக்குது. சிந்தனை ரீதியாக பிரச்சனை இருக்குன்னா ஒரு ஆதிக்க சாதியை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு தலைவராக இருக்கும்போது அவர்கள் அமைச்சராக இருக்காங்க, எம்எல்ஏ இருக்காங்க, எம்பியாக இருக்காங்க, பதவியில் நீடிக்கிறாங்க. அவங்கள காவல்துறை மூலமாக எல்லாத்தையும் செய்ய வைக்கிறாங்க, எல்லா விதமான விஷயங்களும் பண்ணுறாங்க. ஆனால் இன்றைக்கி ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உரிமை நிற்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வித்தியாசம் காட்டுறாங்க. இன்றைக்கி வேங்க வயலில் இப்போ வரைக்கும் நீதி கிடைக்கல. பல்வேறு இடங்கள் இன்றைக்கி வரைக்கும் ஒருத்தர் மேலே எஃப்ஐஆர் போடல. இன்றைக்கி வரைக்கும் பாதுகாப்பு சட்டன்றது, வன்கொடுமை பாதுகாப்பு சட்டன்றது இன்றைக்கி வரைக்கும் முழுமையாக எங்கேயும் நிறைவேற்றப்படல, அதுக்குண்டான நடவடிக்கை இல்லை. அப்படின்னா இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய எந்த சமூகத்துலேருந்து வந்து ஆட்சி செய்கிறாங்கன்றது விஷயம் இல்லை. ஆனால் ஒட்டுமொத்தமாக ஆட்சின்னு பார்க்கும்போது ஆதிக்க நிலையில் இருக்கிறவங்களுக்காக தான் இந்த ஆட்சின்றது இருக்குது. அப்போ ஆதிக்க நிலையில் ஆட்சி இருக்கும்போது யாரை எப்படி வித்தியாசப்படுத்தி நடத்தலாம்? இப்போ விஜயகாந்த் அவர்களுக்கு யாரும் வந்து அவருக்கு தனியாக வந்து கொடுக்க வேணாம், இறுதி அஞ்சலி செலுத்த வேணாம்னு சொல்லலை, செஞ்சுட்டு போட்டோம். ஆனால் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இறுதி அஞ்சலி செலுத்த முடியாத நபர் இல்லையே. நீங்கள் வந்து பாண்டியனுடைய அப்பா இருந்ததுக்கு போய் முதல்வர் விசாரிக்கிறாருன்னு உடனே பிரச்சனையாகுது, ஊடகங்களில் உடனே ட்ரோல் பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு போய் தான் பார்க்கறதுக்கு முடியுது. அப்படின்னா ஏன் உடனே போக முடியல? சேகர் பாபு அங்கே போனார், பிரச்சனை வந்துச்சா? அண்ணாமலை போனார், பிரச்சனை வந்துச்சா? எல்லாரும் போனாங்க, பிரச்சனை வந்துச்சா? ஏன் உங்களால் உடனே போக முடியல? ஏதாவது ஒரு பஸ் எரிஞ்சுதா? ரோடு இடிச்சாங்களா? உடைச்சாங்களா? ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் புத்தகத்தை கையில் எடுங்கன்னாரு, பேனாவை கையில் எடுங்கன்னு சொன்னார், கத்தி எடுங்கன்னு சொல்லலை. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் அவ்வளோ காலதாமதம் போனீங்க? ஏன் கமிஷனர் உடனே மாத்துறீங்க? கமிஷனர்கிட்ட இப்போ என்ன பிரச்சனை? உங்களுக்கு பக்கத்தில் நூறு மீட்டரில் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, நீங்கள் ஏன் உடனே கமிஷனர் மாத்தி? அப்போ கமிஷனருக்கு இதுக்கு என்ன தொடர்பு? நீங்கள் என்ன விசாரிங்க? ஒரு சாதாரண இவ்வளோ பெரிய தலைவரை நீங்கள் என்ன பண்ணணும்? அவர் அவர் அவருக்கு வந்து பாதுகாப்பு, உரிய பாதுகாப்பு வழங்கியிருக்கணும். போலீஸ்காரங்க எப்பயும் இருந்திருக்கணும், உரிய பாதுகாப்பு. ஒரு வாரம் நோட்டமிட்டு ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து பண்ணுறாங்கன்னா, கத்தி எடுத்துகிட்டு வந்து சுற்றுறாங்கன்னா என்ன பாதுகாப்பு அப்படின்னு? தமிழ்நாட்டில் என்ன பாதுகாப்பு? அப்போ சாதி ஆதிக்க சக்திகளுக்கு தான் துணை போமா கவர்மெண்ட்டு? அந்த விஷயத்தானே வெளிக்காட்டியிருக்கு. ஒரு உயிரை போயிடுச்சுங்க. எண்ணற்ற மக்களுடைய நம்பிக்கை, வழக்கறிஞருடைய நம்பிக்கை, சட்டக்கல்லூரி மாணவர் நம்பிக்கை. இன்னைக்கு உயிர் அந்த உயிரை திருப்பி கொடுத்துருவாங்களா? இப்போ கொலை குற்றவாளிக்கெல்லாம் தண்டனை கொடுக்குறது ஒரு பக்கம், தண்டனை கொடுக்கும், சட்டப்படி நடவடிக்கணும். ஆனால் அவர் உயிர் வந்துருமா? எத்தனை பேர் இன்னைக்கு படிக்க வச்சாங்கன்றாங்க, எத்தனை பேருக்கு புத்தகம் கொடுத்தார், எத்தனை பேருக்கு நல்ல அரசியல் சொன்னார், அம்பேத்கர் அரசியல சொன்னார். இன்னைக்கு யாரும் சொல்லுவாங்க? அந்த இடத்த நிரப்ப போறது யாரு? சென்னைனாலே ஒரு பாதுகாப்பு பூமி. சென்னையில் நீங்கள் தமிழ்நாட்டு கிராமப்புறங்களில் ரெட்டை கிளாஸ் இப்பயும் இருக்குது. ஊராட்சி தலைவர் பதவி உட்காந்து அந்த சீட்டில் போய் உட்கார முடியாது, நீ சரிசமமாக சேர்லேயே உட்கார முடியாது. ஆனால் சென்னை அப்படி இல்லை. இங்கே வந்தால் நீ சரிசமமாக தான் தலித் மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை நடத்தி ஆகணும். துண்டை போடணும், அண்ணன் சொல்லணும், கட்டி பிடிக்கணும், காலை பிடிக்கணும், ஓட்டு கேட்கணும். இந்த நிலைமை எங்கேருந்து வந்துச்சு? ரொம்ப வருஷம். இப்போ ஆட்சி அதிகாரத்தில் பதவியில் இருக்கவங்களுக்கு ஒன்று இருக்குது, அவங்களாம் என்ன இருக்குது? பதவி இருக்குது, மற்றது இருக்குது. அவங்களுக்கு எப்படி உடச்சி வெளியே வருவாங்க? லேண்ட் இருக்குது, சொத்து இருக்குது, பணம் இருக்குது, எப்படி வெளியே வருவாங்க? பதில் சண்டை போட்டு தான் வெளியே வருவாங்க, ஏற்று கேள்வி கேட்டு தான் வருவாங்க. அவர் யாராவது உழைக்கும் மக்களுடைய சொத்தை அபகரிச்சார் குற்றச்சாட்டு இருக்குதா? யாராவது ஜனங்களுடைய இடத்த போய் எடுத்துக்கிட்டார் குற்றச்சாட்டு, என்ன குற்றச்சாட்டு இருக்கு? ஒரு கொலை கேஸ் இருக்கா? என்ன குற்ற பின்னணின்றது இருக்கு? அப்போ அப்படின்ற பட்சத்தை நீங்க ஏன் வித்தியாசப்படுத்தி நடத்துறீங்க? அரசு மரியாதை அவர் கொடுத்துருக்கணும், முதல்வர் போய் சந்திச்சிருக்கணும். இந்த காவல்துறை உயர் அதிகாரியில் கை இதுக்கு சம்மந்தப்பட்ட யாராக இருந்தாலும் கைது செஞ்சு, காவல்துறை அதிகாரியாக இருந்தாலும் கைது செஞ்சு உள்ள வைக்கணும். இந்த அழுத்தம் கொடுக்குறது தான் இன்னைக்கு ஏழு நாளில் இருக்கும். ஏழு நாள் நிறைய பேர் தூக்கம் கூட இல்லை. அவர் தூய்மை பணியாளர்லேருந்து பல்வேறு அரசுக்கு துணை நின்றவர். ஒன்றும் சாதாரணமாக அவருடைய பேர் இதோட முடிஞ்சிடாது. அவர் நீதி கிடைக்கிற வரைக்கும் நிச்சயமாக போராட்டம் தொடரும்.
என்னை பொறுத்த மட்டும் அவருடைய படுகொலையில் மிகப்பெரிய அரசியல் இருக்குது. இது ஒரு மிகப்பெரிய அரசியல் படுகொலை. ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த ஒரு தலைவர் ஒரு மிகப்பெரிய அரசியல் இடத்தை பிடிப்பதை தடுப்பதற்காக நடத்தப்பட்ட ஒரு திட்டமிட்ட படுகொலை. அது வந்து இந்த திட்டமிட்ட படுகொலையை மூடி மறைப்பதற்கு இங்குள்ள அரசுகளும் முயற்சிக்கின்றன என்பதுதான் என்னுடைய பகிரங்க குற்றச்சாட்டு. ஒரு சில விஷயங்கள் மட்டும் நான் வந்து சொல்லி அவரை பற்றி நினைவு கூறலாம்னு நினைக்கிறேன். ஒரு பத்து பேர் இப்போ ஒரு கத்தியோட ஒரு ஆயுதங்களோட அவருடைய வீட்டுக்கு போனால் ஒரு பத்து நிமிஷம் கான்ஸ்டியூஷன், இந்திய அரசமைப்பு சட்டம், டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர் எழுதின அந்த அரசமைப்பு சட்டத்தை பற்றி பேசினான்னா ஒரு பத்து நிமிஷம் கழித்து அவங்க வெளியில் வரும்போது எல்லா ஆயுதங்களையும் அங்கே வந்து போட்டுட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவு ஜீவியாக தான் வெளியே வருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை தான் அவர். இன்னொரு விஷயம், இது வந்து காவல்துறையும் உளவுத்துறைக்கும் நல்லாவே தெரியும், அவருக்கு வந்து த்ரெட்டன் இருக்குது, அவரை வந்து கொலை செய்ய போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் நல்லாவே தெரியும். ஆனால் தெரிந்தும் அதை தடுப்பதற்கு தவறி இருக்கிறார்கள் என்றால் அப்படிப்பட்ட ஒரு மனிதர் இருப்பது நமக்கு வந்து மிகப்பெரிய இடைஞ்சலாக இருக்குங்கிற ஒரு முன்னுத முன்னு இடைஞ்சலாக இருக்குங்கிற விஷயத்தை மையப்படுத்தி தான் அவங்க தடுக்க தவறி இருக்கிறாங்க. இன்னொன்று வந்து பக்கத்தில் தான் செம்பியம் காவல் நிலையம் இருக்குது. அந்த இடத்துல வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து ரெண்டு புட்டே ரெண்டு ஃபுட்டேஜ் கேமரா இருக்குது. ரெண்டு ஃபுட்டேஜ் வந்து வேலை செய்யலை. காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இன்னொன்று வந்து நார்மலாகவே நம்ம ஒரு ஒரு பைக்கில் போயிட்டு இருந்தாவே போலீஸ்காரங்க நிறுத்துறாங்க, செக் பண்ணுறாங்க, ஊது சொல்கிறாங்க, குடிச்சிருக்கீங்களா குடிக்கலையான்னு சொல்கிறாங்க, ஃபைன் போடுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய ஒரு தேசிய கட்சி, அதனுடைய மாநில தலைவர், அவர் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு கண்காணிச்சிருக்கணும், கண்காணிச்சிருந்தா கூட நீங்கள் வந்து தவறு, அதாவது காக்க தவறி இருக்கீங்க. அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் ரொம்ப முக்கியமாக வந்து நான் வந்து இந்த படுகொலையில் வந்து என்ன நினைக்கிறேன்னா, இதன் பின்னணியில் வந்து தேசிய அரசியலும் இருக்குது, தமிழ்நாட்டு அரசியலும் இருக்குது. இந்த ரெண்டு அரசியலும் சேர்ந்து ஒரு உண்மையான தலைவரை வந்து இந்த நாட்டில் மிகப்பெரிய அரசியலா சக்தியாக உருவெடுத்து கூடாதுங்கிறதுல திட்டமிட்டு இதை வந்து செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு இதை பகிரங்கமாக குற்றச்சாட்டு. இதில் என்ன பின்னணி இருந்தாலும் சட்டத்தின் முன் நிறுத்தி அவர்களை கடுமையாக தண்டிக்க தண்டிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு ஏற்பட்ட இந்த படுகொலை ஒட்டுமொத்த அரசியல்வாதிகளுக்கும் நாளைக்கு நிகழலாம். அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. இந்த அரசியல்வாதி அந்த அரசியல்வாதிகள் எல்லா அரசியல்வாதிக்கும் இது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்னொன்று வந்து இந்த ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுடைய படுகொலை விஷயத்துல காவல்துறையும் அரசும் நடந்து கொண்ட விஷயம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நாங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து பாடி அடக்கம் பண்ணுற வரைக்கும் கூட இருந்தேன். அப்போ ஜிஹெச்சில் காவல்துறை ரொம்ப மி மிக கீழ்த்தரமாக நடந்துக்கிட்டாங்க. நார்மலாக ஒரு ஒரு கோரிக்கை, அதாவது ஊர்வலமாக எடுத்துகிட்டு போகணும். அந்த ஊர்வலமாக எடுத்துகிட்டு போகிறது காவல்துறை அனுமதிக்கல. பாடியை எப்போ வாங்குவீங்க, எப்போ கொண்டு போய் அடக்கம் பண்ணுவீங்க, எப்போ தலைவலி முடியும் அப்படிங்கிற விஷயத்துல தான் அவங்க ரொம்ப குறியாக இருந்தாங்க. இன்னொரு விஷயம், அவங்க குடும்பத்தினர், பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தொண்டர்கள், மற்றவங்க எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு கோரிக்கை என்ன, அவருடைய சொந்த இடத்துல அடக்கம் பண்ணுறது. அந்த அடக்கம் பண்ணுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அரசு நினைத்திருந்தால் ஒரே ஒரே நிமிஷத்துல ஒரு ஜியோ, ஒரு அரசாணை போட்டு அந்த இடத்துல அனுமதிச்சிருக்கலாம். ஆனால் திட்டமிட்டே அனுமதியை மறுத்தார்கள். அதற்கு காரணம், ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடிய தலைவர் இந்த இடத்துல பதைச்சா மணிமண்டபம் கட்டினா நாளை அடு ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கான தொண்டர்கள் கூடுவார்கள். அது மிகப்பெரிய எழுச்சியை உண்டாக்கும், புரட்சியை உண்டாக்கும். ஒரு புரட்சி இங்கு உருவாகக்கூடாது என்பதில் ஆதிக்க சாதியினரும் சொல்லி அதோடு சேர்த்து அரசும் தெளிவாக இருந்ததுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று.
இன்றைக்கு நடந்திருக்கிற தமிழகத்தில் எத்தனையோ படுகொலைகள் நடந்திருக்கலாம். இது வந்து அண்ணனை வந்து ரவுடிகளாக சித்தரித்து இது வந்து முரண்பாடான விஷயங்கள். அங்கே முன்னுக்கு பின் முரணாகத்தான் காவல்துறையின் தகவல்களும் அறிக்கைகளும் அறிவிப்புகளும் இருக்கிறது. ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவருக்கு கூட ஒரு பாதுகாப்பு இல்லை. இதை நாங்கள் எங்கே சொல்வது, யாரிடம் போய் முறையிடுவது? சட்டம் தன் கடமையை செய்யும் என்று ஆட்சியாளர்கள் இருந்துவிடக்கூடாது. இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றி உண்மை குற்றவாளிகளை கண்டறிந்து அண்ணனுக்கு அண்ணனுடைய பாதுகாப்பு, அண்ணன் ஏதோ ஒரு தனிப்பட்ட ஒரு நபர் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கும் தலைவராக இன்னைக்கு விளங்கினார். ஆரம்ப காலத்து காலகட்டத்தில் அவர் வந்து வளர்ந்த விதமும் வளர்ந்த சூழலும் எத்தனையோ மாணவர்களையும் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய நபராகத்தான் இருந்தார். இந்த அடாவடித்தனமான படுகொலையை வன்மையாக ஜனநாயக புலிகள் கட்சியின் சார்பில் நாங்கள் கண்டிக்கிறோம். இது குறித்து விரைவில் ஆர்ப்பாட்டம் அறிவிக்க இருக்கிறோம். காவல்துறையிடம் அனுமதி கேட்டிருக்கிறோம். விரைவில் இதுக்குண்டான ஒரு நல்ல சட்ட தீர்வை வழக்கறிஞர் பெருமக்களும் மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம், நாங்கள் ஆம்ஸ்ட்ராங் பேசுகிறோம். நாங்கள் எல்லாருமே ஆம்ஸ்ட்ராங் தான். ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு வந்து இறப்பு கிடையாது. இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தருமே ஆம்ஸ்ட்ராங் தான். அவரும் ஆம்ஸ்ட்ராங் தான், இவங்களும் ஆம்ஸ்ட்ராங் தான், நாங்கள் எல்லாருமே ஆம்ஸ்ட்ராங் தான். கொள்கைக்கு வந்து அழிவே கிடையாது. கத்தியோ இல்லை ரவுடிசமோ இல்லை அருவாளோ ஒரு உடம்பை வேணால் சதைக்கலாம், ஒரு உயிரை வேணால் அழிக்கலாம். கருத்தியலுக்கும் கத்திக்கும் சம்மந்தமே கிடையாது. ஒரு கத்தியால் ஒரு கருத்தியலை வந்து அழிக்கவே முடியாது. ஆம்ஸ்ட்ராங் அண்ணன்றது வந்து ஒரு கருத்தியல், ஆம்ஸ்ட்ராங் அண்ணன்றது ஒரு தத்துவம். அந்த தத்துவத்துக்கு வந்து எந்த நாளும் வந்து அழிவு கிடையாது. நாங்கள் எல்லாருமே ஆம்ஸ்ட்ராங் தான். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த இறப்புக்கு பிறகு நிறைய ஆம்ஸ்ட்ராங் வந்து உருவாகியிருக்காங்க. நீங்கள் ஒன்றே ஒன்று வந்து அதை அழிக்கணும்னு நினச்சின்னா இது கொரோனா வைரஸை விட கருத்தியலுக்கு வந்து ரொம்ப வலிமை அதிகம். அது பரவிட்டே இருக்கும், அது தடுக்க முடியாது. அது மூல முடுக்கெல்லாம் பரவும். மொழி தெரியாதவங்ககிட்ட பரவும் பரவும் அந்த சாதியை சேராதவங்ககிட்ட பரவும், அந்த மதத்தை சேராதவங்ககிட்ட பரவும், அந்த கருத்தியலை ஏற்றுக்கலாம் கூட பார்த்தீங்கன்னாக்கா அந்த வேல்யூஸ் மூலயமா அது பரவும். ஒவ்வொரு நாளும் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் வந்து பிறந்துகிட்டே தான் இருப்பாங்க. அவங்க ஒரு கருத்தியல், ஒரு தத்துவம், அவங்களுக்கு வந்து அழிவே கிடையாது, எந்த நாளும் கிடையாது. இது நாங்கள் வந்து ரொம்ப ஆழமாக பதிவு பண்ண நினைக்கிறேன். இது வந்து ஏன் அவரை வந்து ரொம்ப லீடராக நாங்கள் கொண்டாடுறோன்றதுக்கு வந்து நிறைய பேர் நிறைய பேர் சொல்கிறாங்க, நிறைய உதவி செய்தார், நிறைய பண்ணார் அப்படின்றத தாண்டி வந்து ஒரு லீடர்ஷிப்க்கு ரெண்டு குவாலிட்டிஸ் ரொம்ப முக்கியமானது. ஒன்று வந்து வேல்யூஸ், ரெண்டாவது ஐடியாலஜிக்கலான ஒரு ஸ்ட்ரென்த்து. இது ரெண்டுமே இருந்தால் மட்டும்தான் ஒரு ரீ ஒரு லீடர் வந்து எவால்வ் ஆக முடியும். வெறும் ஐடியாலஜியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து வேல்யூஸ் இல்லைனாலும் அவங்க லீடர்ஷிப்பை வந்து சஸ்டெயின் பண்ண முடியாது. வெறும் வேல்யூஸ் இருந்து ஐடியாலஜிக்கலாக ஸ்ட்ராங்காக இல்லைனாக்கா அவங்களால லீடர்ஷிப்பாக சஸ்டெயின் பண்ண முடியாது. ஒரு எமோஷனல் கேரக்டராக வந்து கடந்து போயிடுவாங்க காலத்தில். ஆனால் இது ரெண்டுமே இருந்த ஒரு நபர் தான் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன். அதனால தான் அவர் லீடர்ஷிப்போடு எவால்வ் ஆனார், மிகப்பெரிய ஒரு லீடராக எவால்வ் ஆனார். அந்த லீடருடைய சஸ்டைனிட்டி இன்னும் கொஞ்சம் காலம் இருந்தாக்கா, நம்ம எப்படி சொல்கிறோம், ஒரு அம்பேத்கர் வந்து இன்னும் ஒரு பத்து வருஷம் காலம் உயிரோடு இருந்தாக்கா இந்த இந்தியாவுடைய வழிப்போக்கே வந்து மாறி இருக்கும், இந்த இந்தியாவுடைய வரலாற்று போக்கே மாறி இருக்கும்னு நம்ம ஒரு வருத்தப்படுறோம்ல. அப்படி வந்து இந்த லீடரும் இருந்திருந்தாக்கா கண்டிப்பாக இந்த சொசைட்டியில் மிகப்பெரிய சேஞ்சஸ் இருந்திருக்கும். நேரடியாக ஒரு ஆட்சியில் இருக்கிறவங்களும் சரி, ஆட்சி அமைச்சவங்களும் சரி, நேரடியாக எதிர்த்து ஐடியாலஜிக்கலான ஒரு கொஸ்டின்ஸ் ரைஸ் பண்ணுறதுக்கும் அதில் ஸ்டபானாக நின்று போராடுறதுக்கும் வந்து ஒரு சில தலைவர்கள் தான் தமிழ்நாட்டிலும் சரி இந்திய அளவிலும் சரி இருக்காங்க. அது ரொம்ப மிக முக்கியமான தலைவராக நாங்கள் வந்து ஆம்ஸ்ட்ராங் நான் பார்க்குறோம். எங்களோட வந்து அவர் நெருக்கம், நாங்கள் வியாசைத்தோன்ற ஒரு அமைப்பில் இருக்கோம். எங்களோட அவர் நெருக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நெருக்கமானது. வாமா போமா வாப்பா பாப்பான்னு தான் சொல்லுவார். ரொம்ப நெருக்கமாக இங்கே இருக்கக்கூடிய தோழர் ஒவ்வொருத்தருமே வந்து கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் எல்லாம் பேசியிருக்காரு. ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கிட்ட நீங்கள் போய் பேசிட்டு வந்தீங்கன்னாக்கா, தோழர் ஒருத்தவங்க சொன்ன போல் நீங்கள் கண்டிப்பாக புத்தகத்தோடு தான் வருவீங்க. அவர் கையில் வந்து கத்தி கொடுத்து அனுப்புறவர் கிடையாது, இல்லைன்னா கத்தி ரவுடிசம் சம்மந்தமான ஒரு இன்புட்டை கொடுத்து அனுப்புறவர் கிடையாது. நீங்கள் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் போய் பார்த்தீங்கன்னாக்கா கையில் புத்தகத்தோடு வருவீங்க. அவர்கிட்ட பேசுனீங்கன்னாக்கா ரெண்டே விஷயத்தை பற்றி தான் அவர் பேசுவார். ஒன்று, அண்ணல் அம்பேத்கரை பற்றி பேசுவார், இல்லைனாக்கா அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி பேசுவார். இந்த ரெண்டு விஷயத்தை தான் அவர் பேசுவார். நீங்கள் கத்தி எடுக்காதீங்கடா, கத்தி எடுத்துட்டு யாராச்சும் போனாங்கன்னா கூட கூப்பிட்டு வச்சு அவங்கள வந்து ரொம்ப நெருக்கமாக வந்து பேசி அவருடைய ஹிஸ்ட்ரியெல்லாம் பேசி வந்து பேனாவை கூடி கத்தி வந்து நிலைக்காதுன்னு சொல்லி சொன்னவர். அந்த கல்வியின் பாதையில் வந்து வழிநடத்துகிற ஒரு தலைவரை வந்து நீங்கள் அசாசினேட் பண்ணுறீங்க. நீங்கள் இந்த காலம் முழுக்க இப்போ இல்லை, அது ரெண்டாயிரம் வருஷமாக இந்த சமூகத்து மக்களை வந்து அசாசினேட் பண்ணுறது எந்த வடிவத்தில் பண்ணுறீங்கனாக்கா, நேரடியாக கொலை பண்ணுறவங்க கூட வந்து எங்களுக்கு தெரிஞ்சு பெட்ரு. ஆனால் அதை அந்த கேரக்டர் அசாசினேட் பண்ணுறவங்க வந்து அந்த சமூக விரோதிகளை காட்டிலும் அந்த ரவுடிகளை காட்டிலும் ரொம்ப ரொம்ப மோசமான ஐக்கியர்களை நாங்கள் பார்க்குறோம் உண்மையாலுமே. ஏன்னா நீங்கள் அந்த லீடர் ஒருத்தர் வந்து படுகொலை செய்யப்பட்டார், அந்த படுகொலைக்கு பின்னாடி வந்து என்ன காரணம் இருக்குன்றது யாருன்னா தேடி வந்து அதன் மூலயமா உணர்வு பெற்றக்கூடாது, அதன் மூலயமா தேடி படிச்சிடக்கூடாது, இந்த விஷயம் வந்து அடுத்த ஜென்ரேஷன் வந்து பெனட்ரேட் ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக கேரக்டர் அசாசினேட் பண்ணி வந்து அவர் ஒரு ரவுடியை சித்தரிக்க வந்து முயற்சி பண்ணுறது இல்லையா, அது ரொம்ப ரொம்ப மோசமான வந்து படுகொலை. அது ஒரு கேரக்டரை வந்து அசாசினேட் பண்ணுறது ரொம்ப மோசமான படுகொலை. அந்த படுகொலைக்கு வந்து லீடர்ஸ் வந்து ஆளாக மாட்டாங்க. அது எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அது ரெண்டு மடங்கா மூணு மடங்கா வந்து சரியான விதத்தில் வந்து அது போய் சேரும். ரொம்ப சிறுபான்மை ஐடியாலஜிக்கலாக அகெயின்ஸ்டாக இருக்கக்கூடியவங்க பொலிட்டிக்கலாக வந்து இந்த ஒரு மோசமான அயோக்கியத்தனத்தை வந்து செய்கிறாங்க. அது வந்து நிலைக்காது, நீடிக்காது. அதை தாண்டி வந்து ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் வந்து வாழ்வார். கண்டிப்பாக அவருடைய ஐடியாலஜி வந்து அடுத்த ஜென்ரேஷன் வந்து பெனட்ரேட் ஆகும். இந்த விடுதலை படத்தில் வெற்றிமாறன் சார் சொல்லியிருப்பார் ரசம், ஏன் அந்த லீடரை வந்து கொண்டாடக்கூடாதுனாக்கா அடுத்த ஜென்ரேஷன் வந்து அவனை பெனட்ரேட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஒரு முப்பது வருஷத்துக்கு அவனை வச்சு கொண்டாடுவாங்கன்ட்டு. முப்பது வருஷம் இல்லை, காலம் முழுக்க வந்து எந்த நாள் வரைக்கும் ஜெய் பீம்ன்ற முழக்கம் வந்து ஒழிச்சிட்டே இருக்கோ அந்த நாள் வரைக்கும் அண்ணல் அம்பேத்கரை போல அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கும் வாழ்வார். நாங்கள் எல்லாருமே ஆம்ஸ்ட்ராங் தான்.
இந்த படுகொலையை வந்து நாங்கள் வழக்கறிஞராகப்பட்டவங்களாக இருக்கட்டும், ஒடுக்கப்பட்ட மக்கள் தரப்பாக இருக்கட்டும், இல்லை சென்னை வாழ் மக்கள் தரப்பாக இருக்கட்டும், இந்த எல்லாருமே நாங்கள் வந்து இந்த கொலையை எப்படி பார்க்குறோன்னா ஒரு அரசியல் படுகொலையாக தான் பார்க்குறோம். இன்னைய வரைக்கும் இந்த அரசியல் படுகொலையை தமிழ்நாடு அரசாக இருக்கட்டும், தமிழ்நாடு போலீஸாக இருக்கட்டும், இதை வந்து ஏதோ ஒரு அடிதடி படுகொலையாக தான் சித்தரிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த அடிதடி படுகொலையில கூட ஒரு நிதி நிறுவனத்தின் பெயர் வந்து தமிழ்நாடு போலீஸாலேயே வந்து சொல்ல தொடர்ச்சியாக சொல்லப்பட்டுட்டு வருது. அந்த நிதி நிறுவனத்துடைய பெயர் ஆருத்ரா. அந்த ஆருத்ராவின் நிதி நிறுவனத்தின் பெயர் அடிபடும் பொழுது இந்த படுகொலை எப்படி வந்து வெறுமனே வந்து ஒரு அடிதடி படுகொலையா இருக்கும் அப்படின்ற கேள்வியும் நமக்கு எழுது. ஆனால் ஆம்ஸ்ட்ராங் வந்து தொடர்ச்சியா வந்து வடசென்னை மட்டும் இல்லாமல் சென்னையில இருக்கக்கூடிய தலித் அல்லாத விளிம்பு நிலை வ வர்க்கத்தில் விளிம்பு நிலையா இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு எத்தனையோ சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கு சட்டம் பயில்வதற்கும், எத்தனையோ குத்துச்சண்டை வீரர்களுக்கும், கேரம் போர்டு வீரர்களுக்கும், விளையாட்டு வீரர்களுக்கும் பல தரப்பட்ட ரீதியில உதவி செஞ்சிருக்கிறாரு. அவருடைய படுகொலை என்பது கிட்டத்தட்ட சென்னையில இருக்கக்கூடிய அனைத்து விளிம்புநிலை மக்கள் அவங்க வீட்டுல ஒருத்தர் படுகொலை செய்யப்பட்டதாக தான் உணர்றாங்க. அதனாலதான் இந்த தன்னெழுச்சியான போராட்டங்கள் அவர் கட்சி சார்ந்த பிரமுகர்கள் முன்னெடுத்த போராட்டத்தை விட லட்சோப லட்ச ஒடுக்கப்பட்ட பின்னணியை கொண்ட இளைஞர்களால் முன்னெடுக்கப்படுது. அதிலும் அவரால் சட்டம் பயின்று இன்னைக்கு வந்து நீதிமன்றத்துல வந்து வாதாடக்கூடிய இளைஞர்களால் முன்னெடுக்கப்பட்டது. அந்த வகையில தான் இன்னைக்கு உயர்நீதிமன்ற வளாகத்துல இந்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டுள்ளது. எங்களது கோர கோரிக்கை வந்து மிக ரொம்ப எளியது. இந்த விசாரணை வந்து ஏன்னா ப்ரெஜுடிஸா இந்த போலீஸ் வந்து ஆரம்பத்திலேயே இருபத்தி நான்கு மணி நேரம் முடிவதற்குள்ளாகவே சென்னை மாநகர ஆணையராக இருந்தவர் ரத்தோர் அவர்கள் வந்து இந்த படுகொலையில வந்து ஒரு அடிதடி படுகொலைன்னு விசாரணை தொடங்குவதற்கு முன்பாகவே கன்ஃபர்ஸ் பண்றாரு. அப்ப அவருக்கு வந்து ஒரு ப்ரெஜுடிஸ் வியூ இதுல இருந்திருக்கு. அதனால இனி இந்த போலீஸ், தமிழ்நாடு போலீஸ் வந்து இந்த விசா இந்த விசாரணையை விசாரிப்பதற்கு தார்மீக உரிமை இழந்து விட்டது. அதனால் இந்த விசாரணை முகமையாகப்பட்டது மத்திய புலனாய்வு முகமையால் விசாரிக்கப்பட வேண்டும் என்பது எங்களது முக்கிய கோரிக்கையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த படுகொலையில பல அரசியல் சம்பவங்கள் ச தலையிடப்பட்டிருப்பதால் அதுவும் நாங்கள் வந்து அதுவும் இந்த விசாரணைக்கு வந்து ஒரு அழுத்தமா அமையும்ன்ற விதத்துல, ஏன்னா தமிழ்நாடு அரசானது இதை வந்து ஏதோ தமிழ்நாடு அரசு வெர்சஸ் தலித் மக்கள்ன்ற மாதிரி இந்த பிரச்சனை போயிடுச்சு. அதனால வந்து தமிழ்நாடு அரசு, திமுக அரசு, ஸ்டாலின் அரசு இந்த பிரச்சனையில் இந்த விசாரணையில் இந்த விசாரணையை முறையாக விசாரிக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை. அதனால் அவர்கள் அந்த தார்மீகத்தை இழந்து விட்டதனால் இந்த விசாரணையானது சிபிஐக்கு மாற்றப்பட வேண்டும் என்ற எங்கள் நியாயமான கோரிக்கையையும் இன்று நாங்கள் முன்வைத்துள்ளோம். அது அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக இந்த திமுக அரசு பதவியேற்றதிலிருந்து கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட படுகொலைகள் நிகழ்ந்தேறியுள்ளது. அதிலும் குறிப்பாக தலித் செயற்பாட்டாளர்களின் படுகொலைகள் கணிசமாக இருக்கிறது. அதில் மிக முக்கிய படுகொலையாக அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கின் படுகொலை திகழ்கிறது. அதனால வந்து தலித் தலைவர்களுக்கும் தலித் செயற்பாட்டாளர்களுக்கும் உரிய பாதுகாப்பை அரசு வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கையும் இன்று எழுந்துள்ளது. வன்கொடுமை தடுப்புச் சட்டமானது ஆயுதத்தை ஏந்தும் உரிமையை வழங்கியுள்ளது. அதனால் வந்து நாங்கள் ஆயுதம்லாம் ஏந்தணும்னு கூட கேட்கல. குறைந்தபட்சம் எங்களுக்கு வந்து எங்கள் எங்கள் தலைவர்களின் எங்கள் செயற்பாட்டாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். ஒரு ஆடிட்டர் ரமேஷ் படுகொலை செய்யப்பட்ட பொழுது இருக்கின்ற அத்தனை இந்துத்துவ அரசியல்வாதிகளுக்கும் இந்த தமிழ்நாடு அரசு எந்த எந்தவித விசாரணை எதுவுமே இல்லாமல் வந்து அவர்கள் வந்து பாதுகாப்பு கொடுத்தார்கள். சாதாரண லெட்டர் பேட் இந்துத்துவ அமைப்புகளுக்கு கூட ஒரு பிஎஸ்ஓ போட்டிருக்கிறாங்க. ஆனால் இத்தனை படுகொலை நடந்தேறிய பின்பும் கூட சமத்துவத்தை கோரக்கூடிய தலித் செயற்பாட்டாளர்களுக்கும் தலித் அரசியல்வாதிகளுக்கும் இங்கு பாதுகாப்பில்லை. தலித் அரசியல்வாதிகளும் தலித் செயற்பாட்டாளர்களின் படுகொலை என்பது இந்த தமிழ்நாட்டில் சமத்துவம் பேசுபவர்களுக்கும் சாதி ஒழிப்பு பேசுபவர்களுக்கும் சமத்துவ ஜனநாயகத்தை படைக்க விரும்புபவர்களுக்கும் ஒரு அச்சுறுத்தலான சூழல் நிலை உள்ளது. இதை தமிழ்நாடு அரசாங்கம் கணக்கில் எடுத்துக்கொண்டு இந்த படுகொலையிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் நாங்கள் தமிழ்நாடு அரசுக்கிட்டம் இந்த மூன்று கோரிக்கைகள் இருக்கிறோம். ஒன்று, விசாரணை முகமையை மாற்ற வேண்டும். மத்திய புலனாய்வு அமைப்பான சிபிஐ தான் இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, இந்த படுகொலைக்கு பிறகாவது தலித் செயற்பாட்டாளர்களுக்கும் தலித் அரசியல்வாதிகளுக்கும் உரிய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். இந்த படுகொலையில் சம்பந்தப்பட்டுள்ள போலீசார் கூட ஒரு வகையில இந்த படுகொலைக்கு வந்து காரணமா இருக்கிறாங்க. அதுக்கு காரணமா நம்ம சொல்றது இந்த இவ்வளவு பெரிய படுகொலை நடந்தது உளவுத்துறையின் படுதோல்வி, ஸ்டாலின் அரசின் உளவுத்துறையின் படுதோல்வியாக பார்க்கப்படுது. அதனால் அந்த உளவுத்துறை அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகள் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கணும். வழக்கறிஞர்கள் தொடர்ச்சியாக படுகொலை செய்யப்பட்டு வருகிறார்கள். அதனால் வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டமும் இயற்ற வேண்டும். இது மட்டும் இல்லாமல் இறுதியாக நாங்கள் வைக்கிற ஒரு மிக முக்கியமான கோரிக்கை, எப்படி ஸ்டாலினின் தந்தையான கருணாநிதிக்கு கண்ணியமும் மாண்பும் இருந்ததாக அவர் கருதினாரோ, அந்த கண்ணியத்தையும் மாண்பையும் காப்பதற்கு மெரினா இடம் எப்படி அவசியம் என்று கருதினாரோ, அதே போல எங்கள் தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கிற்கும் கண்ணியமும் மாண்பும் அதே கண்ணியமும் மாண்பும் இருக்கிறது என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். அந்த கண்ணியத்தையும் மாண்பையும் காக்கும் வகையில் சென்னைக்குள்ளே அவர் வாழ்ந்த பகுதிக்குள்ளேயே அவருக்கு ஒரு நினைவிடம் ஏந்த உருவாக்க வேண்டும். நாங்கள் மக்கள் வரி பணத்தில் உங்கள் அரசு பணத்தில் கூட உருவாக்க சொல்லவில்லை, எங்கள் பணத்தில் எங்கள் நிலத்தில் உருவாக்குவதற்கு இந்த அரசு தடையாக இருக்கக்கூடாது.